அழைக்கிறவன் முஸ்லீம் இல்லை.
முஸ்லீம் அல்லாதவர் முஸ்லீம்களை கூப்பிட்டு ஒரு விழா நடத்தக்கூடாதா? இது என்ன தப்பு இருக்கு? முஸ்லீம் அல்லாத ஒரு நபர் நபிகள் நாயகத்தை, ஒரு சிறந்த மனிதரை, இவர் நபிகள் நாயகம் சிறந்த மனிதர்னு எவ்வளவு பேசினா, எத்தனை டேப்பு எத்தனை வீடியோ இருக்குது. இதை அந்த வீட்டுக்குள்ள பேசக்கூடாது, வெளியே தான் பேசணுமா? அந்த வீட்டுக்குள்ள பேசினா தப்பா?
வெளியே பேச நானும் வரேன் அப்படின்றார்ல.
இல்ல என்ன காரணம் அதுக்கு? வீட்டுக்குள்ள பேசினா தப்பா? வீட்டுக்குள்ள பேசினா தப்பு.
இது திருவாசகம் படிக்கிற வீடு.
நான் முஸ்லீம், நான் வீட்டுக்குள்ள இருக்கிறேன். நான் எனக்கு ஒரு பத்தி இருக்கேன்னு, எனக்கு ஒரு பத்தி இருக்கு. திருவாசகம் நாலு பேர் நல்லா அந்த திருவாசகத்துக்கு நான் வர்றேன். அந்த திருவாசகம் அவங்க வந்து அறிக்கை கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள திருவாசகம் நடக்கும்னு. அண்ணன் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக மகிழ்ச்சி. நம்ம யாருடைய நம்பிக்கைகளையும் நாம் வெறுக்கக்கூடியவர்கள் அல்ல, மறுக்கக்கூடியவர்கள் அல்ல, தடுக்கக்கூடியவர்கள் அல்ல. நாங்கள் அவங்க கேஸ் போட்ட மாதிரி கேஸ் எல்லாம் நாங்கள் ஒரு காலும் போட மாட்டோம், எந்த எதிர்ப்பும் காட்ட மாட்டோம். முதல் ஆளாக நீங்க படிக்கக்கூடிய இந்த திருவாசக ஓதுதல் முற்றோதுதல் நாங்க வந்து கலந்துப்போம், முன்னாடி இருப்போம், சந்தோஷமா கலந்துக்கிறோம். இதைத்தான் நாங்க விரும்புறோம். இதைத்தான் நான் இந்த பிரிவினே ஏன் செய்றீங்க?
இல்ல, உங்க சண்டைக்காக ஒரு மதத்தை பயன்படுத்துகிறாரு கரு பழனியப்பன், பயன்படுத்துகிறார், உங்களை பயன்படுத்துறாரு கரு பழனியப்பன்.
எந்த மதத்தை யார் பயன்படுத்துறான்? எதுக்கு பயன்படுத்த? நான் என்னுடைய வீடு, நான் பிறந்த வீடுன்னு இது. நான் பிறந்த வீட்டுக்குள்ளார, நான் வர்றதுக்கு என்னுடைய நண்பர்களை நான் அழைத்து வருவதில் என்ன தவறு இருக்குது? அவர் எதுக்கு என்னை பயன்படுத்துறாரு? எனக்கு என்ன அவசியம் இருக்குது? அவர் என்னை பயன்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு? என்னுடைய அண்ணன் கரு பழனியப்பன் எதுக்கு இயக்கணும், என்ன இயக்கா எனக்கு புரியல.
இல்ல, அவரு உங்களை இயக்குறாரு,
அண்ணன் என்ன எதுக்கு நம்ம அதெல்லாம் அவசியமே இல்லை எனக்கு.
அவர் சொல்ற பேச்ச நீங்க கேக்குறீங்க.
நான் என்னுடைய சொந்த வீடுன்னு அது. ஆனா எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். என்னுடைய விருப்பத்திற்கு என்னை அவர் இயக்கவில்லை, என்னுடைய விருப்பத்திற்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார்.
அவருக்கு போலீஸ் ஆதரவு கொடுக்குறாங்க, ஆட்சியாளர் ஆதரவு கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து
ஆனா தப்பான செயலுக்கு ஆதரவு கொடுத்தா தப்பு. இது ஏன் அமைச்சர் வரக்கூடாதா?
அமைச்சருக்கு என்ன வேலை?
அமைச்சர் வரல என்ன தப்பு இருக்குது? அமைச்சர் அப்ப முஸ்லீம் விழாக்களுக்கு அமைச்சர் வரக்கூடாதா? என்ன செய்யலாம்? அமைச்சர் முஸ்லீம் விழாக்களுக்கு போனா தப்பா?
முஸ்லீம் விழாக்கள்ல நாங்க போறோம், அவங்க கிட்ட மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு அமைச்சர் காமிச்சிருக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறாரு.
என்ன தப்பு? மத நல்லிணக்கம் தானே வேணும் இன்னைக்கு. முஸ்லீம்களை இப்ப என்ன செய்யறது இங்க இருக்கு முஸ்லீம்கள் எல்லாம்? நாங்கெல்லாம் இங்க பிறந்தவங்க தானே. மத நல்லிணக்கம் தானே வேணும், இதுதானே தேவை இன்னைக்கு. இன்னைக்கு முஸ்லீம்கள் தவறாகவே சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தவறாகவே சித்தரிக்கப்பட்டு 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 இந்த நாட்டுல வந்து முஸ்லிம்களை வேறு, அதாவது தனி அவங்க அப்படின்னு ஆக்க முயற்சி. இல்ல, நாங்க இந்த மண்ணுல பிறந்தவங்க தானே, எல்லாருமே இந்த மண்ணின் மைந்தர்கள் தானே, எங்க இருந்தோ வந்தோம். நான் இந்த ஜெனரேஷன் நான் மாறி இருக்கிறேன். நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களுடைய வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா, எங்களுடைய காம்ப்ளெக்ஷன் பெருசா பாருங்க. தமிழ்நாட்டுல இங்க இருக்க முஸ்லீம்களுடைய காம்ப்ளெக்ஷன் எல்லாமே வந்து டிராவிடியன் காம்ப்ளெக்ஷன் தான். காம்ப்ளெக்ஷன் டிராவிடியன் தான்.